வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூரில் வந்து பொங்கல் வழக்கமான உற்சாகத்தோடு கொண்டாடப்பட்டது. அதாவது பதினஞ்சாம் தேதி ஜனவரி மாதம். எவ்ரி இயர் ஃபோர்டீன் தான் வரும். ஆனால் இந்த வருஷம் வந்து ஃபிஃப்டீன்த் ஜான்வரி வந்திருக்கு. சிங்கப்பூரில் எப்போவுமே இந்த பொங்கல், தீபாவளி, தைப்பூசம் இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. நம்ம மக்கள் மட்டும் இல்லாமல் எல்லாருமே வந்து இதில் பங்கு பெறுவாங்க. இந்த குதூகலத்துலேயும் உற்சாகத்துலேயும் வந்து அவங்க பங்கு பெறுவாங்க, வாழ்த்துக்கள் கூறுவாங்க. அரசியல்வாதிகள், மினிஸ்டர்ஸு, பிரைம் மினிஸ்டர், பிரசிடெண்ட்டு எல்லாருமே வந்து வாழ்த்து தெரிவிப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த வருஷமும் நடந்தது. இதில் வந்து நம்ம லிட்டில் இண்டியாங்கிற ஏரியாவில் தான் இது கொஞ்சம் பாப்புலர். ஏன்னா அங்கே தான் இந்தியன்ஸ் அதிகமாக இருக்காங்க. அங்கே தான் அந்த செராங்கூன் ரோடுங்கிறது பிரதான சாலை, அதுதான் இந்தியர்களுக்கு. அதனால் அந்த ட அந்த இடத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். ஃபிஃப்டீன்த்தே தான் போயிருந்தோம் பொங்கல் அன்னைக்கு. ஒரு மத்தியானம் ஒரு மூன்றரை நாலு மணி வாக்கில் போயிருந்தோம். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா அந்த அளவு ஒரு கும்பல் இல்லை. ப்ராப்ளி அவங்க வீட்டில் இருந்து பொங்கல் கொண்டாடிட்டு களைப்பாக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவு கும்பல் இல்லை. இருந்தாலும் வந்து அந்த பொங்கலுக்கான அடையாளங்களை வந்து நம்ம காண முடிஞ்சுது. இந்த பொங்கலே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாட்களாக இதை கொண்டாடுவாங்க. இது தமிழர்களுக்கு வந்து உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உழவு தொழிலுக்கு தான் இது முக்கியத்துவம் கொடுக்குது. உழவர்கள்லாம் வந்து தங்களுக்கு நல்ல அறுவடை கொடுத்ததுக்காக சூரிய பகவானுக்கும் இயற்கைக்கும் வந்து நன்றி சொல்லுவாங்க. அதுதான் இந்த பொங்கல் திருநாளோட தாத்பரியம். இதுக்கு முன்னால் வந்து போகின்னு ஒன்று உண்டு. அதாவது இதில் வந்து ஒரு ஒரு இம்ப்ளிகேஷன் இருக்குங்க. போகிங்கிறது வந்து நம்ம நினைக்கிறோம் அந்த கண்டாமுண்டா சாமான், பழைய சாமான்லாம் கொளுத்தி போட்டுருவோம் அப்படின்னு. அது மாத்திரம் இல்லை, இதனுடைய உள்ளர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய மனசில் இருக்க அழுக்குகள், வெறுப்புகள், பொறாமை, இந்த மாதிரி தீய குணங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாத்தையும் நம்ம வந்து நெருப்பில் போட்டு அழிக்கிற மாதிரி ஒரு புத்துணர்ச்சி, புது மனசையும் புது விசாலமான உள்ளத்தையும் நம்ம வந்து வரவேற்கிறதுக்கு இது சமானம். அப்புறம் அடுத்த நாள் வந்து அதுதான் பொங்கல் திருநாள். அதுலேயும் வந்து ஒரு சிம்பாலிசம் இருக்குது. அதாவது இது பானையில் போட்டு அரிசி, பருப்பு, வெல்லம், நெய் இதெல்லாம் போட்டு பொங்கி வருது, அதுதான் பொங்கல்னு நம்ம நினைக்கிறோம். அது மாத்திரம் அதனுடைய பொருள் இல்லை. அதாவது நம்ம மனசில் வந்து ஒரு நிறைவு பொங்கணும், குதூகலம் பொங்கணும், உற்சாகம் பொங்கணும், மகிழ்ச்சி பொங்கணும். ஒரு நல்ல நிம்மதியான ஒரு நிலை வந்து நமக்கு வர்றதுக்கு அதுக்கான அந்த உணர்ச்சிகள் வந்து பொங்கி வரணும். அதுதான் இந்த பொங்கலுடைய இன்னொரு உள்ளர்த்தம்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல் வந்து இது ரொம்ப ஒரு யூனிக்குங்க. அதாவது தமிழர்கள் கலாச்சாரத்தில் தான் இந்த மாதிரி ஒரு ஒரு மிருகத்தை வந்து நம்ம நன்றி சொல்லி வணங்கி அதுக்கு வந்து மரியாதை செய்யறது வந்து இந்த ஒரு கலாச்சாரத்துலாம் இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். அதாவது மாடுகள் வந்து விவசாயிகளுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால அந்த மாட்டுக்கு வந்து பூஜை எல்லாம் பண்ணி அதுக்கு பழமெல்லாம் கொடுத்து அதை மரியாதை பண்ணுறதா மாட்டுப் பொங்கல். நான்காவது நாள் வந்து காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் வந்து ஒரு யூனிவர்சல்ங்க. இப்போ சீன கலாச்சாரத்தில் கூட பார்த்தீங்கன்னா ரீயூனியன் அப்படிம்பாங்க, ரீயூனியன் டின்னர் அப்படிம்பாங்க. அதாவது அந்த ஒரு பெரிய ஃபேமிலி, அதாவது இப்போ ரெண்டு மூணு சன்ஸ் இருப்பாங்க, அவங்க கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி பெற்றிருப்பாங்க, அப்பா அம்மா இருப்பார் தனியாக. அந்த மாதிரி இப்போ எல்லாரும் ஒன்று சேர்ந்து தாத்தா, மகன், மகள், அப்புறம் பேர குழந்தைகள், கொள்ளு பேர குழந்தைகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து உணவு அருந்துவது தான் ரீயூனியன் டின்னர் மக. அதே மாதிரி இந்த காணும் பொங்கலில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தார் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் விசிட் பண்ணிப்பாங்க, செல்வாங்க, ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் செல்வாங்க, மகிழ்ச்சியை வந்து பரிமாறிப்பாங்க. அதே மாதிரி கலை நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும், பட்டிமன்றம் நடக்கும், அப்புறம் இந்த உரி எரியறது நடக்கும், அப்புறம் வந்து இந்த சறுக்கு மரம், இந்த மாதிரி கரகாட்டம் இதெல்லாம் கூட நடக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஒரு யுனிக்கான விஷயங்க, ரொம்ப உற்சாகம் அளிக்கக்கூடியது. பலராலும் வந்து இது வியந்து பார்க்கப்படுகிறது. அதாவது வெளிநாட்டுக்காரங்கள்லாம் இதை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு இதில் ஏதோ இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. அதனால் அவங்களுக்கு நம்ம வந்து இதை எடுத்து சொல்கிறது வந்து நம்மளுடைய கடமை. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த லிட்டில் இந்தியாவில் போய் பார்த்தோம், சில வீடியோஸ் எடுத்திருக்கோம், அதை நீங்கள் பாருங்கள். இது வந்து லிட்டில் இந்தியா எம்ஆர்டி. நிறைய எக்ஸிட் இருக்குது. இது வந்து பஃபலோ ரோடுன்னு ஒரு சைடு, அந்த எக்ஸிட் இது. இதுதான் Buffalo road, full of vegetable shops. இந்த முதல் கடை நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் கிடைக்கும். கரும்பு, மஞ்சள், இஞ்சி எல்லாம் வழக்கமான பொருட்கள். இங்கே வரிசையில் நிறைய காய்கறி கடை தான். மோஸ்ட்லி மலேசியாலேருந்து வரும். ஆனால் சில காய்கறிகள் மாத்திரம் இந்தியாவிலேருந்து வரும். I think இந்த தக்காளி வந்து இந்தியாவிலேருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சிறிய சைஸாக இருக்குது, இது பழமாகவும் இருக்குது. தமிழர்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் தன்னுடைய பாரம்பரியத்தை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது எப்படியாவது செலிப்ரேட் பண்ணிடுவாங்க. பொங்கல் பானை, கரும்பு, முழு கரும்பு இருக்குது, அப்புறம் வெட்டின துண்டு இருக்குது. நாங்கள் துண்டு கரும்பு தான் வாங்கினோம். ரெண்டரை டாலர் சொன்னாங்க ஒரு பீஸு. முழுசு வந்து I think அஞ்சு டாலர் ஆறு டாலர் இருக்கும்னு நினைக்கிறேன், ஐடியா இல்லை. இது லிட்டில் இந்தியா பகுதி, சிராங்கூன் ரோடு. பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு வாழ் பொங்கல் வாழ்த்துக்கள்னு ஆர்ச் போட்டிருக்காங்க, வளைவுகள். இது வழக்கமாக போடுறது தான், அது தீபாவளிக்கும் போடுவாங்க. இன்றைக்கி அவ்வளோவா கும்பல் இல்லை, ஏன்னா எல்லோரும் பொங்கல் கொண்டாடிட்டு இருக்காங்க போல இருக்குது. இன்றைக்கி தான் ஃபிஃப்டீன்த்து. அமைதியாக இருந்துச்சு ரோடு. ரோடு கிராஸ் பண்ணி அந்த பக்கம் வந்து ஒரு வீடியோ எடுத்தோம். இதுதான் அந்த இது ஆர்ச்சு. வெயில் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு இன்றைக்கி, அதனால தான் ரஷ்ஷு கூட ரொம்ப இல்லைன்னு நினைக்கிறேன். மற்றபடி ஈவினிங் வந்திருக்கலாம்.
இந்த ஏரியாவுக்கு போனோம்னா நம்ம மனசில் ஏதோ ஒரு விதமான அமைதி ஏற்படுது, ஒரு திருப்தி ஏற்படுது நமக்கு. என்னமோ நம்ம சொந்த ஊர் மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. எல்லாம் தமிழ் கடைகள், தமிழ் பொருட்கள், தமிழ் பேசக்கூடிய மக்கள். இது வந்து கேம்பல் லேன் அப்படின்னு பேர். லிட்டில் இண்டியா பக்கத்தில் இருக்குது இது. அந்த சைடு தெரியுது சிம்லிம் டவர். தமிழக கரும்பு, தமிழ்நாட்டு கரும்பு கிடைக்கும். இதில் சிலதெல்லாம் நிஜ புஷ்பங்கள், சிலது வந்து காகித புஷ்பங்கள், அழகுக்காக, அலங்காரத்துக்காக. இங்கே எல்லாமே இந்த ட்ரெடிஷ்னல் ஐட்டம்ஸ் கிடைக்கும். நம்ம புராதன பொருட்கள் நிறையா கிடைக்கும். புல்லாங்குழல் கூட கிடைக்கும். இது வந்து இந்தியன் ஹெரிட்டேஜ் சென்டர், மரபுடைமை நிலையம்னு பேர் இதுக்கு. அதான் நம்ம மரபு சார்ந்த பொருட்கள்லாம் வச்சுருப்பாங்க, எக்ஸிபிஷன் மாதிரி. இதுவும் கேம்பல் லேன் தான். அதான் சிம்லிம் டவர் எதிரே தெரியறது. எல்லாம் கடைகள் தான் இங்கே. அம்பாஜி அப்படின்னு ஏதோ நார்த் இந்தியன் கடைன்னு நினைக்கிறேன். இது வந்து பள்ளிக்கூட மாணவர்களை வந்து எக்ஸ்கர்ஷன் மாதிரி கூப்பிட்டு வருவாங்க இந்த மாதிரி அக்கேஷனில். அவங்களுக்கு நம்மளுடைய கலாச்சாரத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, பொங்கல்னா என்ன அப்படின்ட்டு. அது வந்து கேம்பல் லேன்லேருந்து இந்த சைடு வந்தோம்னா டல்ஹௌசி லேன்னு ஒரு டல்ஹௌசி ஸ்ட்ரீட்டுன்னு பேர். இங்கேயும் நிறைய கடைங்க இருக்குது. மெட்ராஸ் பேக்கரி, சென்னை ஸ்டோர்ஸ்னு ஒன்று இருக்குது, சென்னை சூப்பர் மார்ட். இஞ்சி, மஞ்சள், பனங்கிழங்கு, வாழைக்காய் எல்லாம் டிப்பிக்கல் ஐட்டம்ஸ். இங்கே வந்து மாடு கொண்டு வந்து கட்டுவாங்க. லைவாக மாடு இருக்கும், அதை கொண்டு வந்து காட்சி பொருளாக வைப்பாங்க. இது வந்து எருது. அதுக்கு அந்த சைடு பசுமாடு இருக்குது. ரெண்டு ஆடு கூட கட்டி வச்சுருக்காங்க லாஸ்ட்டில். இதெல்லாம் ரோட்டில் பார்க்க முடியாது, அதனால் மக்கள் வந்து ஆவலாக பார்க்குறாங்க. இது பாருங்கள், மாட்டு வண்டி. இது ரெட்டை மாட்டு வண்டி. இது இது ரொம்ப அரிது, அதனால் காட்சி பொருளாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஆச்சரியத்தோடு வந்து பார்ப்பாங்க இந்த ஊர்க்காரங்க.
இந்த நோட்டீஸ் போர்டு மாதிரியும் அதில் கொஞ்சம் ப்ரீஃபாக எழுதுவாங்க, மாட்டு பொங்கல்னால் என்ன, காணும் பொங்கல்னால் என்ன அப்படின்னு. ஆங்கிலம் தமிழ் ரெண்டுத்துலேயும் எழுதுவாங்க. பார்த்தீங்களா, ரெண்டு ஆட்டுக்கடாவும் கட்டி வச்சுருக்காங்க மாடோட. ஒரு டைரி ஃபார்ம் சிங்கப்பூரில், அதனுடைய சொத்துக்கள் தான் இவையெல்லாம். இதெல்லாம் பசுமாடு, அதுதான் காளை. இந்த மாடுகளுக்கு வந்து தீவனம் கொடுக்கறதுக்குன்னு டைம் வச்சுருக்காங்க, த்ரீ டைம்ஸ் எ டே. அந்த டயத்தில் வந்து யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அரசாங்க விதிமுறைகளும் இருக்குது. இந்த மாதிரி வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து நம்ம கவனித்து உணவு கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும். புது புது உணவகங்கள் அவ்வப்போது வரும். இன்னும் சிங்கப்பூரில் பிஸ்னஸ் வாய்ப்புகள் வந்து கொட்டி கிடக்குது. அவங்கவுங்க சாமர்த்தியமாக பண்ணாங்கன்னா பணம் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்ம எண்ணுறோம். ஸோ அது முடிக்கிறதுக்கு முன்னால் இன்னும் ஒரே ஒரு விஷயம், சின்ன விஷயம் சொல்லிடுறோம். அதாவது இதில் வந்து கணுப்பிடி அப்படின்னு ஒரு ஒரு மெத்தட் இருக்குங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் இருக்காங்க இல்லையா வீட்டில், பெண்கள் வந்து தன்னுடைய சகோதரர்களுக்காக அந்த பிடி வைப்பாங்க, சாதம் வந்து இதில் வைக்கிறது உண்டு. ஸோ அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய சகோதரர்களுக்கு வந்து ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் செல்வமும் வளமும் பெருகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தெலாம் வைக்கிறாங்க அவங்க. ஸோ இந்த பாரம்பரியத்தையும் வந்து நம்ம பின்பற்றணுங்க. நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.